அனைவருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். நான் ஜோதிடர் வெற்றிபாலன், திருவள்ளூர்லேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்குற தலைப்பு வந்து மாணவர்களுடைய படிப்பு விஷயத்தை பற்றி. மாணவர்களுக்கு தன்னுடைய 12 வயதிற்கு மேல் தங்களுடைய ஜாதகம் இயங்க ஆரம்பிச்சிடும். அப்போ ஒரு பள்ளிக்கூடத்தில் ஒரு 50 மாணவர்கள் படித்தாங்கன்னா அந்த 50 மாணவருடைய மனநிலைகள் ஒரே மாதிரி இருக்காது. ஒவ்வொருத்தர் நல்லா படிக்கக்கூடிய மாணவர்கள் இருப்பாங்க, ஒருத்தர் மிடிலாக படிக்கிறவங்க இருப்பாங்க. இதெல்லாம் அவருடைய கிரக நிலைகளுடைய சார்ந்த விஷயங்கள் தான். அப்போ அவருடைய ஜாதகத்தை நம்ம ஆய்வு செய்யலாம். 12 வயதுக்கு அப்புறம் அவருடைய ஜாதகத்தை ஆய்வு செஞ்சு அவங்க எந்த துறையில் போகலான்றதை இந்த 10th படிக்கிறதுக்கு முன்னாடியே அவங்கள நம்ம கேட்சப் பண்ணிக்கலாம். அப்போது அவங்களுக்கு எந்த கிரகங்கள் அங்கே பலமாக இருக்குது, எந்த கிரகங்கள் வீக்காக இருக்குது, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அந்த வீக்கான கிரகங்களுடைய வழிபாடு செய்யலாம். நல்லா வலுப்பெறக்கூடிய கிரகங்களை எப்படி நம்ம இன்னும் இன்க்ரீஸ் பண்ணிக்கிறதுன்னு அது உண்டான விஷயங்கள்லாம் செஞ்சுட்டு பசங்களை வந்து 10த்துலேயும் 12த்துலேயும் நல்ல மார்க் எடுக்க வச்சிடலாம். 12த்துக்கு அப்புறம் அவங்க எந்த கல்லூரி எந்த டிபார்ட்மெண்ட் எடுக்க போகிறாங்கன்றதும் நம்ம முன்கூட்டியே அதனுடைய சஜஷன் நம்ம எடுத்து வச்சிட்டோம்னாக்கா அதுக்குள்ளான ட்ராவல் பண்ணுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். இதனால் பேரண்ட்ஸ் இதெல்லாம் நீங்கள் பயன்படுத்திக்கணும். உங்களுடைய பிள்ளைங்களோட ஜாதகங்களை கொடுத்து ஆய்வு செய்து அதுக்குண்டான முறையான தெய்வ வழிபாடு, இறை வழிபாடு அல்லது அதுக்குண்டான வாழ்வியல் பரிகாரங்கள், சூட்சும வழிபாடுகள்லாம் இருக்குது. அது அனைத்தும் நான் சொல்லித்தரேன், பயன்படுத்திக்கங்க. கான்டாக்ட் பண்ணி தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.